ஜாதி பிரிவினையை அதிகமாக உருவாக்கி தர்றது ஒரே ஒரு ஊடகம். இந்த ஊடகத்தை தப்பாக பயன்படுத்தணும். எவனா இருந்தாலும் செருப்பாக அடிப்பேன். உங்க ஜாதி உயர்த்துக்கிறாங்க, இன்னொரு ஜாதியை தாழ்த்தி பண்ணாதீங்க. அப்படி சில படங்கள் வந்ததுனால என்ன சாதின்னு நான் பிறந்தன்றதை கூட மறந்துட்டு தான் அந்த சென்னையில இருந்தேன். ஆனா இப்ப ஜாதி என்ன ஜாதி என்ன ஜாதின்னு சொல்ல சொல்றாங்க. தயவு செய்து சொல்றேன், இன்றைய இயக்குநர்கள் ஒரு இயக்குனர் மூலமா வேறு முழுச்சு வந்தவங்க, முளைச்சு வந்த அந்த இயக்குநர்கள் ஒரு 4 பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். சிறு படங்கள் சிறு படங்கள்னு எல்லாரும் சொல்கிறாங்க. சிறு படங்கள் எது எனக்கு ஒன்றும் புரியல, பெரிய படங்கள் எதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. தாமரத்தை தாண்டினா எல்லா படமும் பெரிய படம் தான். அப்படி பெரிய படம் ஆயிருக்க படம் நிறைய இருக்குது. 10 நடிகர்கள் நடித்த படம் தான் பெரிய படம், அதுக்கு தான் ஓப்பனிங் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நல்ல படமாக இருந்தால் எந்த படத்துக்கும் பெரிய ஓப்பனிங் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த படங்களை வந்து சின்ன கவுண்டர், தேவர் மகன், பாரதிராஜா சார் பண்ண படங்கள் அத்தனை படங்கள் பார்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதியை மையப்படுத்தி படம் எடுத்திருப்பாங்க. அது எப்படி எடுத்திருப்பாங்கன்னா அந்த ஜாதிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை பற்றி தான் படம் எடுத்திருப்பாங்க. இன்றைக்கி cinema சீரழிஞ்சு போய் ப்ரொடியூசர் இதில் வந்து சீல் குத்தி உட்கார வச்சுட்டாங்க, நடிகர் சங்கத்தையும் இது பண்ணிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ மறந்துட்டு போங்க, அவ்வளோ டென்ஷனான விஷயம். இப்போ சாதிகள் இல்லைன்று சொல்கிற ஒரே ஒரு ஊடகம் வந்து cinema தான். அண்ணன் என்னன்னா அசிஸ்டன்ட் வருவோம், வந்து ஒருத்தர்கிட்ட பழகுவோம். அவன் என்ன ஜாதின்னு நாங்கள் கேட்க மாட்டோம், அவன் என்ன ஜாதின்னு கேட்க மாட்டான். அவன் ஒரு டீ வாங்கி கொடுப்பான், நான் ஒரு டீ வாங்கி கொடுப்போம். இப்படி தான் நாங்கள் வந்து cinema க்குள்ளே வந்து பில்டப் ஆகி வந்திருக்கோம். எங்கள் பில்டிங் வந்து அப்படி தான் உருவாகி வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு ஒரு சில இயக்குநர்கள் அவங்க அதாவது எல்லா ஜாதியிலும் பிறந்தவங்க அவங்க ஜாதி பெரிய ஜாதி தான், அது சந்தோஷப்பட்டுக்குங்க. ஆனால் உங்கள் ஜாதி உயர்த்துக்கிறாங்க, இன்னொரு ஜாதியை தாழ்த்தி பண்ணாதீங்க. அப்படி சில படங்கள் வந்ததுனால என்ன சாதின்னு நான் பிறந்தன்றதை கூட மறந்துட்டு தான் அந்த சென்னையில் இருந்தேன். ஆனால் இப்போ ஜாதி என்ன ஜாதி என்ன ஜாதின்னு சொல்ல சொல்கிறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், இன்றைய இயக்குநர்கள் ஒரு இயக்குனர் மூலமாக வேறு முழிச்சு வந்தவங்க, முளைச்சு வந்த அந்த இயக்குநர்கள் ஒரு 4 பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு கலை துறையை சேர்ந்த கலை படமாக எடுங்க, ஒரு கமர்ஷியல் படமாக எடுங்க, சாதி படமாக எடுக்காதீங்க. ஒத்துமையா இதுலையாவது இருப்போம் இந்த ஜாதிக்குள்ள. ஏன்னா இன்னைக்கு இயக்குனர் சங்கம் வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கோ அதே மாதிரி வந்து 2 சங்கம் இருந்ததே காணா போச்சு. ஸோ இந்த cinema வில் படமாவது நல்லா எடுக்க தெரியலனாலும் ஜாதியை சொல்லி படம் எடுக்காதீங்கப்பா. இன்னைக்கு படங்கள் சில படங்கள் ஜாதியை சொல்லி இந்த ஜாதின்னு மாறுதட்டி நீங்கள் பெருசாக படம் பண்ணி ஜெயிச்சுக்கிறோம்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. ஆனால் ஜாதி பிரிவினையை அதிகமாக உருவாக்கி தர்றது ஒரே ஒரு ஊடகம். இந்த ஊடகத்தை தப்பாக பயன்படுத்தணும். எவனா இருந்தாலும் செருப்பாக தடிப்பேன். ஜாதி இல்லடி பாப்பான்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்கேன், அம்பேத்கரும் சொல்லியிருக்காரு, எல்லாரும் சொல்லியிருக்காங்கப்பா, எல்லா தலைவரும் சொல்லியிருக்காங்க. ஏன் நேற்று வளர்த்த காலம் ஏன் முன்னாடி அசிஸ்டன்ட் டேரக்டராக தெரிஞ்சவங்க இன்னைக்கு அவங்க டேரக்டர் ஆகிட்டேன் பெருசாக ஜெயிச்சிட்டேன்ட்டு அவனை அவன் குருநாதரை ஏற்றுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஜாதி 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 ஜாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பையன் திரௌபதினு ஒரு படம் இப்போ எடுத்தான். ஏய் அந்த படத்துக்கு ஒரு சில இதை தவிர எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன அப்போ எல்லாருக்குள்ளேயும் வந்து ஜாதி சொல்லாதப்பா ஜாதியை சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையன் வந்து அதை வந்து தப்புன்னு சொல்றதுக்காக ஒரு இப்போ இந்த மாதிரி ஒரு குரல் கொடுத்தான். அந்த திரௌபதினு ஒரு படம் எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன இப்போ இதுலேயே பிரிவினை கொண்டு வந்தது யாரு? யாரும் ஜாதியை கையில் எடுக்காதீங்க, ஜாதியை கேடயமாக பயன்படுத்தாதீங்க, உழைங்க, நல்ல படம் எடுங்க, அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உந்துதலாக இருக்கும். இன்றைக்கி லெஜண்ட்ஸ் உட்காந்துருக்காங்கன்னா அவங்களாம் நான் இந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லிட்டுலாம் பாக்கியராஜ் சார்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, எந்த ஜாதின்னு தெரியாது. இங்கே இருக்கவங்க உதயகுமார் அண்ணன் எனக்கு தெரியாது, எனக்கு மதுசூதன் சார் பற்றியும் தெரியாது, என்ன ஜாதின்னு இவங்களாம் தெரியாது எனக்கு. இந்த மதம் தெரியும், இந்த ஜாதின்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வர்றவன் இந்த ஜாதி என்ன இது, நான் இந்த பில்டப் அந்த சில பேர் அப்படி ஒரு டீமை அமைச்சிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த டீமெல்லாம் கலைச்சிட்டு நல்ல படம் இருக்கிற வழியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.